வெளிச்சத்தோடு இணைந்திருக்கிறோம். நிச்சயமாக கர்த்தர் நல்லவர். நான் மீதி அடுத்ததாக யார் வார்த்தையை கொடுப்பார் என்று சொல்லும்போது கர்த்தர் என்னோடு பேசினார். நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம் இப்படி சொல்கிறது, உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். இந்த வார்த்தையை வாசித்து விட்டு அப்படியே போனை பார்க்கிறேன். பாஸ்டர் ஜெயா அவர்கள் இணைப்பில் வந்து விட்டார்கள். அப்பொழுதுதான் யோசித்தேன், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நிச்சயமாக எங்கள் பாஸ்டர் கர்த்தர் கூட்டிக் கொண்டு வந்து வார்த்தையின் வெளிச்சத்துல ஆதி அவன் வழியெல்லாம் நான் அவரை நினைத்துக் கொண்டேன், யார் வெளிச்சத்தை தரப்போறார்கள் என்று. ஆனால் கர்த்தர் எங்கள் நினைவுகளை அறிந்தவர். அவரிடத்துல ஒப்புவித்தோம் வழிகளை கஞ்சி வாய்க்க பண்ணினார். இணைப்பில் இருக்கும் பாஸ்டர் அழைப்புகள் கொண்டு வந்து வார்த்தையின் வெளிச்சத்தை காண்போம். Praise the Lord, Pastor.
Praise the Lord, praise the Lord. ரொம்ப சந்தோஷமா
Praise the Lord, Pastor. Praise the Lord. உங்கள் சத்தம் போதாம இருக்கிறது, கொஞ்சம் வலிமை கூட்டி விட்டு கதைங்களேன்.
கொஞ்சம் போட்டேன். volume இருக்குது.
Praise the Lord, Pastor.
ஒரு சற்று ஒரு வினாடி தாங்க.
Pastor இன்னும் காணாது, இன்னும் போதாம இருக்கு உங்கள் ஒலியும்.
Something happened.
Dolly, உங்களுக்கு கேட்கிறதா தெளிவாக?
உ- உ- உங்க என்ன நான் அந்தால கேக்குது என்னுடைய
இல்ல, கிளியர் இல்ல. நான் கொஞ்சம் இப்ப கொஞ்சம் கேக்குது.
ஆ, ஏதோ ஒரு சிக்கல் ஒண்ணு இருக்கு இந்த போன்ல.
பாஸ்டர் மீண்டுமாக ஒரு அழைத்து பாருங்கள் பாஸ்டர்.
ஓ, நான் கட் பண்ணிட்டு திரும்ப வாரேன்.
பாருங்க பாஸ்டர், நான் பாட்டு பாட்டோடு இணைகிறேன். நீங்க ஒரு இணை இணையுங்க பாஸ்டர், காத்திரு.
Praise Lord. இப்ப விளங்குதா?
ஆ, இப்ப சரி.
கேக்குதா?
ஆ,
சரியா கேக்குறது. ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் சங்க வானொலிக்கூடாக வார்த்தை வெளிச்சத்தின் பகுதியில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன்.
ஆமென். ஆமென்.
தடைகளை உடைத்தார், காரியத்தை வாய்க்க பண்ணினார். எடுத்து வாருங்கள் பாஸ்டர், உங்களிடத்துல ஒப்புவிக்கிறேன்.
ஆமென், ஆமென். உங்களுடைய உற்சாகத்தை பார்க்கும் பொழுது ரொம்பவும் சந்தோஷமாக இருக்கிறது. இந்த காலை நேரத்திலே உங்களுடைய நிகழ்ச்சிக்காக என்னை அழைப்பு அழைத்ததுக்காக உங்களுக்கு ரொம்ப நன்றி.
ஆமென்.
நான் நினைக்கல இன்றைக்கு எனக்கு நேரம் கிடைக்கும்னு உங்களோட ஆஹ், வ- வானொலியோட இணைந்து கொள்வதற்கு. ஆனாலும் ஆஹ், சகோதரர் லெஸ்லி அவர்களுக்கு அழைப்பை கொடுத்த பொழுது ஓகே என்று சொல்லும் பொழுது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இது என்னுடைய சி- இன்னொரு வீடு மாதிரி தான். என்னுடைய நான் இருக்கிறது தாய் வீட்டுலன்னு சொன்னா என்னுடைய சகோதர வீட்டுகளுக்கு வந்த மாதிரி ஒரு அனுபவம். இந்த காலை நேரத்திலும் கர்த்தரை நோக்கி உங்களுக்காக என்ன செய்தியை நான் சொல்லுவேன் என்று சொல்லும் பொழுது கர்த்தர் என்னுடைய இருதயத்தில் போட்ட ஒரு அஹ், சின்ன ஒரு அஹ், சத்தியம் என்னவென்று சொன்னால், அஹ், ஒன்று ரெண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரத்தில் மிகவும் ஒரு அழகான கதை அங்கே இருக்கிறது. நான் நினைக்கிறேன் இங்க இருக்கிறவங்க ஒவ்வொருவருக்கும் அந்த கதை ரொம்பவும் தெரிஞ்ச ஒரு கதை.
ஆனாலும் அதில் இருக்கிறதான எங்களுடைய வாழ்க்கையோடு சேர்ந்து இருக்கிற சில விஷயங்களை எங்களுக்கு சில நேரம் அது கண்களில் பார்க்கும் பொழுது அது விளங்காமல் இருக்கலாம். இப்படியாப்பட்ட ஒரு செய்தி வரும் பொழுது எங்களுக்கு அது நன்றாக உணர்ந்து கொள்ளலாம். ஆகையினால் இந்த காலை நேரத்தில் ஆண்டவருக்கு சொல்லுவோமா, ஆண்டவரே உம்முடைய இந்த கடைசி நாட்களில் நாங்கள் இருக்கும் இந்த நேரத்தில் ஆண்டவரே உம்முடைய ஆழமான இந்த சத்தியம் என் வாழ்க்கைக்குள் ஒரு வெளிச்சத்தை கொண்டு வரட்டும். இன்னும் இந்த நாளை முடித்து முதல் நாள் நாளை புதிய நாளுக்கு போக முன்பதாக உம்மை ஒருபடி ஆண்டவரே சேர்ந்த ஒரு அனுபவத்தை எனக்கு தருவீராக. உம்முடைய அன்பை, உம்முடைய வழி நடத்துறதை, உம்முடைய நீர் சொன்னீங்க ஆண்டவரே, கண்களை கொண்டு நான் வழி நடத்துவேன்னு சொன்னீங்க ராஜா. அந்த வழி நடத்தல் இப்பொழுதே ஒவ்வொருவர் மேல் வரட்டும் ஆண்டவரே. இந்த செய்தியின் சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் இன்றைக்கு ஒரு திருப்பு முனையை காண கர்த்தர் உதவி செய்வீராக. இரக்கத்தின் ஐஸ்வர்யமுள்ள நல்ல தகப்பனே, அப்பா இந்த வேளையில் ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை கொண்டு வருகிறேன். ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே கேட்கிற செவிகளை மட்டும் அல்ல ஆண்டவரே, அந்த வார்த்தையின்படி செயல்படுகிற இருதயங்களை நீர் கட்டவிழ்த்து விடுவீராக. உமக்கென்று ஒரு கோடி தூத சேனைகள் எழுந்திருக்கிறதை போல் பூமியிலும் ஆங்காங்கே ஆண்டவரே உம்முடைய நாமத்தை தரித்த ஒரு கூட்டம் எழும்புவதாக உம்முடைய அன்பு கரத்தில் ஒப்புக்கொடுக்கிறேன். நீர் இடைப்படுங்க, நாங்கள் கேட்கிறோம் இயேசுவின் நாமத்தின் பிதாவே, ஆமென். ரெண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரத்தில் ஒரு பராக்கிரமசாலி நாமான் என்றும் சொல்லுகிற ஒரு பராக்கிரமசாலியை குறித்து அங்கே பேசப்படுகிறது. அவருடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது அவன் ஒரு பராக்கிரமசாலி, யுத்த சேனையில் ஒரு தலைவ தளபதியாக, நான் நினைக்கிறேன் ஒரு கமாண்டராக, கட்டளை பிறப்பிக்கிற ஒரு தலைவனாக காணப்பட்டாலும் அவனுடைய வாழ்க்கையில் ஒரு குறை காணப்பட்டது. சமுதாயமே அந்த குறையை பார்க்கும் பொழுது அவனை வெறுத்து ஒதுக்கக்கூடிய ஒரு குறையில் அவன் இருக்கிறதை எங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கிறது. யோசித்து பாருங்கள், சமுதாயம் தன்னை ஒரு உயர்ந்த தலைவனாக ஏற்றுக்கொண்டாலும் அவனுக்கு ஒரு சிறிய குறை அவனுடைய சரீரத்தில் காணப்பட்டது. இங்கே இருக்கிற நாங்களும் சமுதாயத்தில் மிகவும் தாக்கத்தை கொண்டு வருகிற, இல்லாவிட்டால் சமுதாயத்தில் யார் யாரோ எங்களை ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு இடத்தில் கர்த்தர் எங்களை வைத்திருந்தாலும் கர்த்தருடைய பார்வையில் சில குறைகள் எங்க வாழ்க்கையில் இருக்கலாம். ஆகையினால் இந்த காலை நேரத்தில் நம்ம இருக்கிற இயேசுவின் வருகையை எதிர்நோக்கி கொண்டிருக்கிற இந்த காலத்தில் ஒரு வினாடி எங்களுடைய இருதயத்தை நாங்கள் ஆராய்ந்து பார்த்தால் ஏதோ ஒரு கவலை, ஏதோ ஒரு கோபம், இல்லாவிட்டால் ஏதோ ஒரு வைராக்கியம், எதை குறித்தாவது ஒரு பலவீனம் எங்க வாழ்க்கையில் இருந்தால், எனக்கு அன்பானவர்களே, இந்த காலை நேரத்தில் ஆண்டவருக்கு சொல்ல வேண்டும், அப்பா உமக்கு பிரியமற்ற எந்த காரியமும் என் வாழ்க்கையில் இராதபடிக்கு கர்த்தாவே அவைகள் வேரோடு பிடுங்கி அப்புறப்படுத்துவீராக. ஏனெனில் நான் பராக்கிரமசாலியாக இருந்தாலும் ஆண்டவரே உம்முடைய பார்வையில் ஆண்டவரே நீர் கண்களை மூடிக்கொள்ளுகிற என்னை பார்க்கும் பொழுது, நான் பேசும் பொழுது, நான் ஜெப ஜெபத்தை ஏறெடுக்கும் பொழுது நீர் கண்களை மூடாத படிக்கு, காதுகளை மூடாத படிக்கு ஆண்டவரே என்னை நினைவு கூறுகிற ஒரு மகளாக மகனாக ஆண்டவரே நீர் என்னை ஏற்றுக்கொள்ளுவீராக என்று சொல்லி அந்த ஜெபத்தை நாங்கள் செய்வோமா? ஆண்டவரிடத்தில் அந்த விண்ணப்பத்தை கேட்போமா? ஏனெனில் தேவன் பாவியை நேசிக்கிறார், பாவத்தை வெறுக்கிறார். இங்க இருக்கிற நாம ஒவ்வொருவரும் தேவனுடைய கரத்திலும் கண்களிலும் கிருபையும் தயவையும் பெற்றவர்கள். அவருடைய பொக்கிசங்கள், தேவ மகிமை. Isaiah chapter four verse five அங்கே சொல்லப்படுகிறது. ஏசாயா நாலாம் அதிகாரம், ஏசாயா நாலாம் அதிகாரம் ஐந்தாம் அதி வசனம் சொல்லப்படுகிறது. தேவனுடைய மகிமையினால் எங்களை அவர் மூடி வைத்திருக்கிறார், அவர் எங்களை காவல் காத்து வைத்திருக்கிறார். அவர் அவருடைய அன்பு எவ்வளோ மேலானது. ஆகையினாலே ஆண்டவருக்கு சொல்லுவோம், ஆண்டவரே ஏசாயா என்னை ஒரு மிசை தொட்டு உம்முடைய அன்பில் இருந்து பிரிக்கிற, உம்முடைய கிருபையிலிருந்து என்னை பிரிக்கிற எந்த காரியமா இருந்தாலும், நான் எவ்வளோ பெரியவராக பெரியவனாக இருந்தாலும் ஆண்டவரே ஒரு மிசை என்னை கழுவி சுத்திகரித்து என்னையும் ஆண்டவரே உம்மோடு கூட இணைந்து கொள்ளுவீராக. ஆமேன். இவருடைய வாழ்க்கையிலே நாங்கள் பார்க்கிறோம், அநேக இடங்களில் யுத்தம் செய்து வெற்றியை பெற்ற ஒரு பராக்கிரமசாலி, ஆனாலும் ஒரு குஷ்டரோகியாக காணப்பட்டான். அவனுடைய சரீரத்தில் எங்களுக்கு தெரியும், பழைய ஏற்பாட்டில் ஒரு குஷ்ட ரோகம் வந்தா அந்த சமுதாயத்தில் ஒதுக்கப்படலாம், அங்கே மற்றவர்களோடு இணைந்து இசைந்து வாழ முடியாது. அப்படியாப்பட்ட நாமானுடைய வாழ்க்கையிலே இந்த குஷ்ட வியாதி வந்த பொழுது அவனுடைய பராக்கிரமங்கள், அவன் மேல் இருந்த செல்வாக்கு, வசதி, வாய்ப்புகள், சமுதாயம் அவனை கொண்டாடின ஒவ்வொரு தருணங்களும் அவன் கண்களுக்கு முன்பதாக ஒவ்வொன்றாக இழந்து போ போய்விட்டது. அங்கே எங்களுக்கு ஒரு செய்தி இருக்கிறது. தேவனுடைய அபிஷேகத்தை பெற்ற எங்களை கர்த்தர் படிப்படியாக அவர் உயர்த்துவார். மற்றவர்களை நாம எங்களை யாருமே இனம் கண்டு கொள்ளாமல் இருந்தாலும் தேவனுடைய மகிமை எங்களோடு இருக்கும் பொழுது, தேவனுடைய கிருபை அபிஷேகம் எங்களோடு கூட இருக்கும் பொழுது, மற்றவர்களை எங்கள் அண்டே கொண்டு வந்து அவர்களை ஆசீர்வதிக்கிற அளவுக்கு கர்த்தர் எங்களை உயர்த்தி வைப்பார். அதுதான் தேவனுடைய ரகசியம். இந்த உலகத்தில் இருக்கிற பாவங்களோ உலகத்தில் இருக்கிற காரியங்களோ அந்த அபிஷேகத்தை தொடாதபடிக்கு நாம தான் அதை நாம் காத்து கொள்ள வேண்டும். நாம் அதை காத்து கொள்வதற்கு மறுத்து விட்டால் ஒரு நாள் எல்லோருடைய கண்களுக்கு முன்பதாக எங்களுடைய பாவம் வெளியரங்கமாகும். ஆகையினாலே எங்களுக்குள் தேவன் மேல் இருக்கிற அந்த பயத்தை, ஆண்டவரே உமக்கு விரோதமாக நிற்காதபடிக்கு கர்த்தாவே ஒவ்வொரு நாளும் உம்மை அண்டிக் கொண்டு உம்மை சார்ந்து உம்மோடு கூட நடப்பதுக்கான பரிசுத்தாவியானவருடைய கிருபை என் மேல் ஊற்றப்படுவதாக. எங்களுக்கு அன்று நாகமானுக்கு தன்னுடைய வாழ்க்கையில் தான் தன்னுடைய ராஜரீகத்தை இல்லாவிட்டால் தன்னுடைய அந்த சேனாதிபதி என்கிற அந்த பதவியை தன்னை விட்டு போகிறதை அவனாலே இனம் கண்டு கொள்ள முடியாமல் போய்விட்டது. அவனுடைய சரீரத்திலிருந்து குஷ்டரோகம் வந்து ஒவ்வொரு இடங்களில் அந்த காயங்கள் வரும் பொழுதுதான் அவன் உணர்ந்தான் தான் ஒரு குஷ்டரோகி என்று சொல்லி. எனக்கு அன்பார்ந்தவர்களே, இந்த கடைசி காலத்தில் தேவனுடைய தேவனுடைய வருகைக்காக காத்திருக்கிற நீங்களும் நானும் எவ்வளவு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த உலகத்தின் கடவுளான சாத்தான் உங்களுடைய என்னுடைய ரட்சிப்பை பறிப்பதற்காக நாங்கள் ஒரு சற்று நிமிடமும் நினையாத காரியங்களை என்னுடைய உள்ளத்தில் திணிக்க எத்தனித்துக் கொண்டிருக்கிறான். வேதம் சொல்லுகிறது, அவ் சாத்தானோ கர்ஜிக்கிற சிங்கத்தை போல் வகை தேடிக் கொண்டிருக்கிறான். உலகத்தில் இருக்கிறவனோடு சாத்தானுக்கு எந்த போராட்டமும் இல்லை. தேவனுக்காக வைராக்கியம் கொண்ட அவருடைய பிள்ளைகளாகிய எங்களுடைய வாழ்க்கையில் தான் தேவனுடைய சித்தத்தில் இருந்து எங்களை பிரிக்க வேண்டும் என்று சொல்லி வகை தேடி கொண்டிருக்கிறான். ஆகினாலே எனக்கு எங்களுக்கும் உங்களுக்கும் கொடுக்கப்பட்ட அந்த பரிசுத்த ஆவியானவரை காத்து கொள்ள வேண்டியது எங்களுடைய கடமையாக இருக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்குள் இருக்கும் பொழுது சகல சத்தியத்துக்கும் அவர் எங்களை வழி நடத்துவார் என்று சொல்லி வாக்கு கொடுத்திருக்கிறார்.
ஆகையினால் இந்த காலை நேரத்திலே எங்களுடைய வாழ்க்கையிலே பரிசுத்த ஆவியானவருக்கு இடம் இல்லாமல் எங்களுடைய சொந்த முயற்சிக்கு இடம் கொடுத்து கொண்டிருந்தால், பரிசுத்த ஆவியானுடைய வழி நடத்தலில் இருந்து நாம எங்களுடைய எங்களுடைய சத்தத்தை கேட்டு என் சத்தம் சொல்லுகிறதை நாங்கள் செய்து கொண்டிருந்தால் இதுதான் தருணம். ஆண் இயேசுவே, உம்முடைய பரிசுத்த ஆவியானவருடைய அந்த சமாதானத்தின் சத்தம், அந்த மெல்லிய சத்தம் என் செவி பாறைகளை தொடட்டும் என்று சொல்ல ஜெபிக்க வேண்டிய நேரம். ஒவ்வொரு நாளும் பரிசுத்த ஆவியானவரே, நீர் என்னோடு இருப்பதற்காக உமக்கு நன்றி. என்னால முடியாததை செய்வதற்காக என்னை அபிஷேகித்து நடத்துகிற தெய்வமே உமக்கு நன்றி என்று சொல்லுகிற இருதயத்தை நாங்கள் காத்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் பரிசுத்த ஆவியானோருடைய அந்த அனுபவத்தில் வேதத்தை வாசித்தாலும் வசனத்தை கேட்கும் பொழுதெல்லாம் என் இருதயம் அந்த தேவனுடைய சத்தத்தை கேட்கும் பொழுது, அன்று மரியாள் எலிசபெத் அவங்களுடைய ரெண்டு பேரும் சந்திக்கும் பொழுது வயிற்றில் இருந்த அந்த குழந்தை துள்ளி குதித்ததை போல் தேவனுடைய சத்தம் எனக்குள் வரும் பொழுது எனக்குள் அந்த உற்சாகம் வர வேண்டும். என் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கின்றார். இதுவே எங்களுக்கு இருக்கிற மிக பெரிதான ஒரு கிருபையும் ஸ்லாக்கியமாக இருக்கிறது. இங்கே நாங்கள் பார்க்கும் பொழுது அந்த நாகமானுடைய வாழ்க்கையை குறித்து அவனுக்கோ திட்டம் இல்லாமல் இருந்தாலும் அங்கே ஒரு சிறு வீட்டு பணிப்பெண் இஸ்ரவேல் நாட்டில் உனக்கு சுகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மனிதன் காணப்படுகிறான் என்று சொல்லும் பொழுது அவன் யோசித்தான், அது யார் என்று சொல்லி அவன் ராஜாவுக்கு கடிதம் எழுதுகிறான். ஏனெனில் அவன் ஒரு சேனாதிபதியாக இருந்ததுனால ஏதோ ஒரு மனிதனை நோக்கி பார்ப்பதுக்கோ அவனை தேடி போவதுக்கோ அவனுக்குள் இருந்த அந்த மமதை இல்லாவிட்டால் அந்த பெருமை அவனுக்கு இடம் கொடுக்கவில்லை. எனக்கு அன்பானவர்களே, இரண்டாவது மூன்றாவது காரியம், எங்க வாழ்க்கையில் பெருமை என்கிற ஒரு காரியம் நுழைந்து விட்டாலே தேவன் சொல்லுகிறார், தேவனோ பெருமைக்கு எதிர்த்தவராக இருக்கிறார். அவர் பெருமையை எதிர்க்கின்றார். பெருமை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வரும் பொழுது தான் நின்ற நிலைமையை நிலையை அவன் மறந்து விடுவான். இது யாருக்குமே தெரியாமல் நுழைகின்ற ஒரு காரியமாக இருக்கின்றது. திடீரென்று சொல்லி எங்களுக்குள் என்னால முடியும், நான் சாதிப்பேன், நான் செய்வேன், அது நல்லது. அதை சொல்லும் பொழுது என் தேவனால் என்னால எல்லாமே செல்ல செய்யக்கூடும் என்று சொல்லும் பொழுது அதில் இருக்கிற வித்தியாசம் அது வேறே ஒரு மாதிரியாக இருக்கிறது. நான் செய்வேன், எங்களுக்கு எங்களுக்கு நன்றாக தெரிந்த ஒரு காரியம்தான். தமிழர்கள் மத்தியில் இருக்கிறது ஒரே ஒரு காரியம் இந்த பெருமைதான்.
ஏனெனில் எங்களால முடியும். உலகத்தில் எந்த இடத்தில் பார்த்தாலும் தமிழன் ஓங்கி நிற்கிறதை நாங்கள் பார்க்க முடியும். எல்லா விதத்திலும் ஆண்டவர் தமிழ் பேசுற ஜனங்களுக்கு கொடுத்திருக்கிற அந்த செல்வாக்கும் அந்த பெலனும் அந்த அறிவையும் ஞானத்தையும் எங்களுக்கு கண்குள்ளாக காணக்கூடியதாக இருக்கிறது. ஆனாலும் அவை கொடுக்கப்பட்டது தேவ கிருபையினால். எங்கேயோ ஒடுக்கப்பட்டவர்களாக, எங்கேயோ நாங்கள் துறக்க துரத்தப்பட்டவர்களாக இருந்த பொழுது எங்களையும் அவர் நினைத்து அந்த தேசத்தில் முதல் முதலாக யாழ்ப்பாண தேசத்தில் தான் முதல் முதலாவது பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகத்தை அங்கே தான் இலங்கை தேசத்தில் முதல் முதலாவதாக காணப்பட்டது, கொண்டு வரப்பட்டது. அதனால் தான் அந்த யாழ்ப்பாண பிரதேசம் அவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் எவ்னிங்கிற அந்த அந்த நாட்டிய பேர் பெண்மணி, அவள் நாட்டியங்களை செய்கிறவளாக இருந்து தேவனுடைய தொடுகை பெற்று அவள் முதல் முதலாவது தேவன் அழைத்து கொண்டு வந்தது யாழ்ப்பாணத்துக்கு. அங்கே தான் முதலாவது கூட்டத்தை நடக்கும் பொழுது இனம் கண்டு கொள்ள முடியாத, யாருக்கும் சொல்ல முடியாத அந்த பரிசுத்த ஆவியானுடைய மாபெரும் ஊற்றை அங்கே தொடங்கியது. அதைத்தான் முழு இலங்கை தேசமும் அதுக்கு பின்பதாக அந்த அனுபவத்துக்குள் வந்தார்கள். அதுதான் அங்கே அவ்வளோ பெரிய ஒரு செழிப்பை, எவ்வளோ அழிவை கண்டாலும் அங்கே எதை செய்தாலும் செழிக்கிற காரியம். அங்கே இருக்கிறவர்களே தேவன் ஆசீர்வதித்து வதிப்பதற்கு ரகசியம் இதுதான். எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் ஒவ்வொரு இடங்களில் இருந்தாலும் அங்கே நீங்கள் சற்று யோசித்து பாருங்கள், உங்களை தேவன் எவ்வளோ அருமையாக வைத்திருக்கிறார் என்று சொல்லி, எவ்வளவு ஆசீர்வாதமாக வைத்திருக்கிறார் என்று சொல்லி உங்களை தாழ்த்தி, நான் இன்னொரு காரியத்தை இங்கே சொல்ல வேண்டியது மிகவும் அவசியம். உலகத்தில் எந்த பாகத்தில் பார்த்தாலும் யாழ்ப்பாணத்தில் இருந்து ஒரு ஊழியர் ஆண்டவர் எழுப்பி வைத்திருக்கிறார். எந்த, அது லண்டனாக இருக்கலாம், நியூசிலாண்டாக இருக்கலாம், எந்த நாடாக இருக்கலாம், நீங்க கொஞ்சம் அலசி பாருங்கள், அங்கங்கே தேவனுடைய ஊழியர்களை கர்த்தர் எழுப்பி எழுப்பி வைத்திருக்கிறார். காரணம் இதுதான். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, உங்களை தேவன் எவ்வளவாக நேசிக்கிறார். எப்பயோ எங்கேயோ ஊற்றப்பட்ட அந்த பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு சொத்தாக பரிசாக எங்களுக்கு அவர் கொடுத்திருக்கிறார். காரணம், பெருமைக்கு எதிர்த்து நாம தேவனுடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்தப்பட்டவர்களாக எங்களை காண்பதுக்கு. ஆகையினாலே இங்கே நாமானை போல் நாகமானை போல் நாங்கள் அந்த பெருமையினால் கர்த்தர் ஒரு காரியத்தை சொல்லும் பொழுது தேவ பாதத்தில் விழுவதை விட்டுவிட்டு மனிதனுடைய கால்களில் விழுவது எவ்வளோ வேதனையான காரியம். தேவன் அழைக்கும் பொழுது கர்த்தருடைய பாதத்தில் விழுந்து, அப்பா நான் பரத்துக்கு விரோதமாக செய்தேன் என்று சொல்லி சொல்லும் பொழுது கர்த்தருடைய அன்பு மலையை போல் எங்களை தொடும்.
அவன் ராஜ் அந்த சேனாதிபதியாக இருந்தவன் அவன் அந்த ராஜாவுக்கு காகிதம் எழுதும் பொழுது ராஜாவோ புலம்புகின்றான், ஐயோ இந்த மனிதன் ஏதோ ஒரு பிரச்சனையை தூண்டுவதற்காக செயல்படுகிறான் என்று சொல்லி தூண்டும் பொழுது அங்கே அந்த சிறு பெண் அந்த நாமானுடைய நாமா நாகமானிடத்தில் தைரியம் கொண்டு எலிஷாவை எலியாவை பார்க்கும்படியாக அங்கே போக அவனை உற்சாகப்படுத்துகிறார். அங்கே போகும் பொழுது இவனுக்கு இன்னொரு பெருமை. அவன் நினைத்தான், தான் ராஜா, அவ்வளவு பெரிய ராஜரீகம் இருக்கிறவன், இவன் ஏன் தேவனுடைய மனிதன் என்று சொல்லுகிறவன் என் என்னை என் சா என்னை தேடி வந்து என்னை ராஜ மரியாதை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி. தேவனுடைய மனிதனோ எலிஷா அவனை பார்த்த போது அவனை வெளியே வந்து பார்க்கவோ பேசவோ ஒன்றுமே இல்லை. மூன்று முறை யோர்தான் நதியில், ஏழு முறை யோர்தான் நதியில் முங்கி மூழ்கி வரும்படியாக சொல்லுகிறார். யோசித்து பாருங்க, சில நேரங்கள் இந்த பெருமை என்கிற காரியம் எங்களுக்குள் இருக்கும் பொழுது கர்த்தர் சொல்லுகிற சின்ன காரியத்தை மிகவும் இலகா இலகுவான ஒரு காரியம், மிகவும் இலகுவான ஒரு காரியம். யோசித்து பாருங்கள். தேவன் எங்களுக்கு ஒரு சின்ன காரியத்தை சொல்லும் பொழுது, please go and ask forgiveness, say, I'm just forgive me. அதுதான் சின்ன ஒரு காரியம். அதை சொல்லும் பொழுது எங்கேயோ எந்த ஒரு காரியம் எங்களை தாக்கி கொண்டு இடித்து கொண்டு இருக்கிறதை நாங்கள் பார்க்கலாம். சில நேரம் எங்களுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதத்துக்கு தடையா இருக்கிற காரியம் எதுவாக இருக்கலாம். தேவனுக்கு அந்த சின்ன காரியத்துக்கு கீழ்ப்படி எங்களால கஷ்டமாக இருக்கும். ஏனெனில் சற்று ஆராய்ந்து பாருங்கள், பெருமை இருக்கும் பொழுது எங்களை தாழ்த்துவது மிகவும் கஷ்டமாக இருக்கிறது. தேவ சமூகத்தில் நாங்கள் சொல்லலாம், அப்பா நான் தரை மட்டும் தாழ்த்துகிறேன் என்று சொல்லி. ஆனா சரீர ரீதியாக தரை மட்டும் தாழ்க்கலாம், தாழ்த்தி வைக்கலாம். ஆனா இருதயத்தில் இருக்கிற மனப்பான்மையை தரை மட்டும் தாழ்த்தக்கூடியவர்களாக நாங்கள் இருக்கிறோமா? யோசித்து பாருங்கள். அவன் அவனுக்கு சொல்லப்பட்டது, இந்த கடலுக்கு கீழே இருக்கிற மண்ணை கொண்டு வா, ஆகாயத்தில் இருக்கிற நட்சத்திரங்களை கொண்டு வா என்று சொல்லவில்லை. ஏதோ ஒரு சிறிய ஒரு காரியம், யோர்தான் நதியில் ஏழு முறை முங்கி வருவதற்கு அவன் கீழ்ப்படிந்த பொழுது ஒரு சிறு புள்ளியின் சர்மத்தை போல் அவனுடைய சர்மம் மாறிவிட்டது. யோசித்து பாருங்க. இந்த காலை நேரத்தில் உங்களுடைய ஆசீர்வாதத்தை ஏதோ ஒரு காரியத்துக்காக தேவ சமூகத்தில் பல நாட்களாக ஜெபித்துக் கொண்டிருக்கலாம். தேவனுக்கு பதில் கொடுப்பதற்கு ஒரு சடுதி போதும். ஆனால் எங்களை நாங்கள் தாழ்த்தி தேவன் பார் எங்கள் விசுவாசத்தை வைக்கும் பொழுது, அவர் சொல்லாகும், அவர் கட்டளையிட முடியும் என்று சொல்லும் பொழுது, கர்த்தரே உங்களுக்காக எனக்காக யாவற்றையும் அவரே செய்து முடிப்பார். வேண்டியது எங்களுடைய வாழ்க்கையில் நாம எங்க உள்ளத்தை அலசி ஆராய்ந்து அங்கே நாங்கள் தேவனுக்காக எங்களை விட்டு கொடுக்கும் பொழுது, கர்த்தருக்காக, ஒரு மனிதனுக்காக அல்ல, இந்த தற்காலிகமான ஒரு காரியத்துக்காக அல்ல, தேவனுக்காக எங்களை நாங்கள் விட்டு கொடுக்கும் பொழுது கர்த்தர் உங்களை கொண்டு மாபெரும் காரியங்களை செய்வார். உங்களையும் அவர் ஆசீர்வதிப்பார். உங்களை கொண்டு பலரை தேவன் ஆசீர்வதித்து வாளாக்காமல் உங்களை தலையாக்குகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த காலை நேரத்தில் நாங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபித்து கேட்போமா? கர்த்தாவே, என்னை உங்களுடைய சமூகத்தில் தலை தரை மட்டுமாக என்னை தாழ்த்துகிறேன். என்னுடைய மாம்சம் அல்ல ஆண்டவரே, என்னுடைய இருதயத்தை தாழ்த்தி, ஏதோ ஆண்டவரே என்னால முடியாத ஏதோ ஒரு காரியம் இருந்தால் அப்பா என்னை ஒரு மிசை உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினாலே கழுவி இந்த நாளிலும் என்னை சுத்திகரிப்பீராக ஆண்டவரே. ஏழு முறை அல்ல ஆண்டவரே, ஒரே ஒரு முறை ஆண்டவரே, என்னையும் ஆண்டவரே தொட்டு ஆண்டவரே சிறு பிள்ளையை போல் மாத்துவீராக. கள்ளம் கவடமற்ற ஒரு இருதயம் உள்ளவளாக, இல் கள்ளம் கவடமற்ற ஒரு இருதயம் உள்ள மனுஷியாக, மனுஷனாக ஆண்டவரே என்னை மாற்றும் ஐயா. உம்முடைய வருகையில் என்னை சேர்த்து கொள்ளுவீராக. என் வாழ்க்கையில் ஆண்டவரே தடையா இருக்கிற ஆசீர்வாதங்களை காண எனக்கு உதவி செய்வீராக. நாங்கள் ஜெபிப்போமா? ஆண்டவருடைய சமூகத்திலே இருதயத்தை திறந்து ஆண்டவரோடு சொல்லுவோமா? அப்பா, இந்த காலை நேரத்துக்காக, இந்த மாலை பொழுதில் ஆண்டவரே உம்முடைய சமூகத்துக்கு நேராக என் சகோதர சகோதரிகளோடு, இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருத்தர்களோடு நான் வருகிறேன் ஆண்டவரே. அப்பா, இந்த நேரத்திலும் கூட உம்முடைய வருகைக்காக எங்களை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறீரே. பல லட்ச ஜனங்கள் ஆண்டவரே சத்தியத்தை அறியாமல் பரிதாபமான நிலையில் இருக்கும் பொழுது நீர் எங்களை பேர் சொல்லி அழைத்து ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தை என்கிற மன்னாவை கொடுத்து எங்களை போஷித்து வலுவாமல் எங்களை காக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நேரத்திலும் ஆண்டவரே உம்முடைய ஒரே குமாரனாகிய இயேசுவை நோக்கி, அந்த சிலுவை நாதனை நோக்கி எங்களுடைய கண்களை ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு குற்றம், ஏதோ ஒரு பெருமை, ஏதோ ஒரு கீழ்ப்படியாமை இருந்தால் ஆண்டவரே அந்த இன்மைகளிலிருந்து எங்களை காத்து கொள்ளுவீராக. எங்களை கழுவி சுத்திகரிப்பீராக. இன்றைக்கு நாங்கள் இந்த நாளை முடிக்கும் பொழுது எங்க அப்பாவுடைய அன்புக்குள் ஆண்டவரை உட்பிரவேசித்து நீர் எனக்காக ஆயத்தப்படுத்திருக்கிற அந்த பந்தியில் ஆண்டவரை பங்கு பெற்று பலருக்கு ஆசீர்வாதமாக இருப்பதற்கு கர்த்தர் எனக்கு உதவி செய்வீராக ஆண்டவரே. இதுவரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில் இந்த மாற்றத்தை வரவில்லையே, என்னுடைய இந்த ஜெபத்துக்கு பதில் நீர் கொடுக்கவில்லையே என்று சொல்லி பரிதவிக்கிற உங்களுடைய பிள்ளைகளுக்காக வருகிறேன் ஐயா. ஆண்டவரே, தன்னை தாழ்த்தும் பொழுது ஆண்டவரே நீர் எல்லாவற்றையும் கொடுக்கிற தேவன் ஆண்டவரே. சேனாதிபதியாக இருந்த நாகமான் தன்னை தாழ்த்தும் பொழுது ஆண்டவரே எலிஷா அன்று அவருக்கு கொடுத்த அந்த சிறிய காரியத்துக்காக தன்னை ஒப்பு கொடுத்த பொழுது அவனுடைய வாழ்க்கையே மாறிவிட்டது. அவன் தேவனை தொழுது கொள்ளுகிற, தேவனே ஒரே தேவன் என்று அறிக்கையிடுகிற ஒரு சிறு பிள்ளையின் நம்பிக்கையோடு மனமாற்றத்தை பெற்றுகிறதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நாளிலும் ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் தாழ்த்தும் பொழுது யார் யாரெல்லாம் ஆண்டவரே என்னுடைய நோய்க்கு எனக்கு சுகம் கிடைக்கவில்லை, என்னுடைய பண தேவைக்காக, என்னுடைய இந்த கேள்விக்கு இன்னும் பதில் கிடைக்கவில்லை என்றே சொல்லி ஆண்டவரே தாகத்தோடு வேதனையோடு காத்திருக்கிறார்களோ, இன்றைக்கு இந்த செய்தி அவங்களுடைய இருதய பலகையில் ஆண்டவரே எழுதப்படுவதாக, செவிப்பாறைகளை தொடுவதாக. இன்றைக்கு அந்த மாற்றத்தை காண சத்துருவின் சதி திட்டத்தோடு ஆண்டவரே பொறக்க போராடி கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை விடுதலை செய்து உம்முடைய நாமம் ஒன்றே மகிமை பெறுவதாக, உம்முடைய நாமம் ஒன்றே உயர்த்தப்படுவதாக, உம்முடைய நாமம் ஒன்றே ஆண்டவரே அவருடைய உள்ளத்தில் உச்சரிக்கிற நாமமாக மாறட்டும் ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். ஒவ்வொருவரோடு நீர் இடைப்படுவீராக. இந்த சத்தத்தை கேட்ட ஆண்டவரே உமக்கு கீழ்ப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேல் உம்முடைய வல்லமையான ஆவியானவர் இறங்கி அவர்களை பலப்படுத்தட்டும், உற்சாகப்படுத்தட்டும். மன சந்தோஷத்தினாலும் ஆண்டவரே உம்முடைய தேவ கிருபையினாலும் அவர்கள் முடிசூடப்படட்டும் ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்படட்டும் ராஜா. உம்முடைய அன்பு கரத்துக்குள் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் வேண்டி நிற்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.
ஆமென்.